மகா பரிசுத்த தேவனுக்கே துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான நல்லறிக்கை சங்கீதம் 26:4 மற்றும் 5 வசனங்கள். வீணரோடே நான் உட்காரவில்லை, வஞ்சகரிடத்தில் நான் சேர்வதில்லை, பொல்லாதவர்களின் கூட்டத்தை பகைக்கிறேன், துன்மார்க்கரோடே உட்காரேன். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தமுள்ள தேவனாய் இருக்கின்றபடியால் நாமும் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். நாம் ஒருவேளை தீமையை செய்யாதவர்களாய் பாவத்தை விட்டு விலகி வாழ்கிறவர்களாய் இருந்தாலும் நம்முடைய நேரத்தை நாம் எப்படி யாரோடு செலவு செய்கிறோம் என்பதில் நாம் அதிக கவனம் செலுத்த வேண்டும். வீணான காரியங்களை நாம் பார்க்கிறவர்களாகவோ கேட்கிறவர்களாகவோ அல்லது வீணானவர்களோடு நாம் நேரம் செலவு செய்கிறவர்களாகவோ இருக்கக்கூடாது. அதுபோலவே துன்மார்க்கரோடும் பொல்லாதவர்களோடும் நாம் கலவாதவர்களாய் இருக்க வேண்டும். ஆகவே இதை உணர்ந்தவர்களாய் இந்த வசனத்தை நல்லறிக்கையாய் செய்து பரிசுத்தமாய் வாழ நம்மை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுக்கலாம்.